Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு ஐயனார் துணை. பயங்கரமாக வேறு லெவலில் போயிட்டுருக்கு. சீரியல் ஆரம்பிக்கும் போதே இவங்களுக்கு இவங்க தான் பேரு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஜோடியுமே காமிச்சிட்டாங்க, பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு ப்ரீக்கா பார்த்து பயங்கர ஷாக்கு. டேய் என்னடா பண்ணி வச்சிருக்க, இப்படி ஒரு கேள்வியை கேட்கலாமாடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எஸ், இன்னைக்கு ஐயனார் துணை சீரியல் ப்ரீகேப் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோங்க எல்லாருக்குமே. பாண்டியன்ட்ட இருந்து இப்படி ஒரு பதிலை வந்து எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் இப்படி சொன்னார், ஏன் இப்படி கேட்டார் அப்படின்றது சத்தியமாக இதை பாண்டியன்ட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை. வானதி இன்னைக்கு ஒரு என்ன சொல்கிறது, எவ்வளோ விரட்டி விட்டாலும் குழந்த மாதிரி வந்து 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 பாண்டியன்ட்ட வந்து அவங்களோட காதலை வந்து வெளிப்படுத்திட்டே இருப்பாங்க. அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இது அவருக்குமே நல்லாவே தான் தெரியும். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களில் கூட அவங்க செய்கிற செயல் வந்து அவரை விரும்புகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஆனால் ஏன் இப்படி ஒரு கேள்வியை கேட்டார் அப்படிங்கிறது. எஸ், வானதி கிட்ட வந்து இன்னைக்கு பாண்டியன் கேட்ட கேள்வி, அதாவது ப்ரீகேப்பில் கேட்ட கேள்வி ரொம்ப நம்மளுக்கே இவ்வளோ கோபம் வந்துச்சு அப்படின்னா வானதி கண்டிப்பாக உடஞ்சி போயிருப்பாங்க. அவங்களோட ரியாக்ஷன் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரணும் தானே நீ அப்படின்ற மாதிரி. ஆமாம், என்னை நீ இப்போவே கூட்டிகிட்டு போ, நான் உங்கள் வீட்டுக்கு வந்துடுறேன், எனக்கு உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க ஆசை ஆசையாக பாண்டியனை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாண்டியன் எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாரு பாருங்க, வானதியோட மூஞ்சே மாறிப்போச்சு. கண்டிப்பாக உடஞ்சி போயிருப்பாங்க வானதி இந்த கேள்வியை பாண்டியன் கேட்டது. ஏன்னா அவரை வந்து விரும்பிட்டு இருக்காங்க, அவரும் தன்னை விரும்புகிறாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன ஆசை வந்து இருந்துக்கிட்டு தான் இருந்தது, வெறுப்பாக இருந்தாலும் அவர் அப்படின்ட்டு. இப்போ இந்த கேள்வியை கேட்டதுனால ரொம்பவே உடஞ்சி போயிருப்பாங்க. கண்டிப்பாக அப்கமிங் பாண்டியன்ட்ட சரியாக பேச மாட்டாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்துக்கள் இந்த ஜோடியை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.